வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு தற்காலிகமாக ஒரு குறுகிய நேர வேலைவாய்ப்பு வெளிவந்திருக்கு. இந்த ஒர்க்குக்கு தினசரி ஊதியம் அடிப்படையில் வந்துட்டு ஊதியம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ என்ன மாதிரி வேலை வெளியாகி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம். ரெண்டு விதமான வேலைவாய்ப்பு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா OOSC வந்து வேலைவாய்ப்பு. இதை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதாவது ட்ராப் அவுட் சில்ட்ரன் இல்லை வந்து ஸ்கூலுக்கே போகாமல் இருக்காங்க இருக்கக்கூடிய பசங்களை வந்து கணக்கெடுத்து நமக்கு வந்து லிஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த சம்மந்தப்பட்ட குழந்தைகளோட பெற்றோர்களை பார்த்து மீண்டும் அவர்களை பள்ளியில் சேர்க்கறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கணும். ஷார்ட்டாக சொல்லணும்னா கேன்வாசிங். அரசு பள்ளிகளில் என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குது, அரசு வந்து மாணவர்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க, படிப்போட முக்கியத்துவம் என்ன, இந்த மாதிரி எல்லாம் பெற்றோர்களுக்கு எடுத்து பேசி மீண்டும் மாணவர்களை பள்ளிக்கு சேர்க்கறதுக்கு தான் வந்துட்டு இந்த OOSC வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு பற்றி லோக்கல் குரூப்பில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. விருப்பம் இருக்கிற தன்னார்வலர்கள் கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லியோ இல்லை விருப்பம் இருக்கிறவங்க பேரை வந்து சென்ட் பண்ண சொல்லியோ கோஆர்டினேட்டர் சார் வந்து மெசேஜ் போடுவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் நேம் வந்து கொடுக்கலாம். இது ஃபஸ்ட்டு வேலைவாய்ப்பு. அடுத்ததாக இரண்டாவது வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னா, பழங்குடியின மக்கள் வந்துட்டு எங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத கணக்கெடுக்கணும். பொருளாதார ரீதியாக அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்றாது போல் கணக்கெடுக்கணும். பழங்குடியின மக்கள் நகர்ப்புறங்களில் எங்கென்னலாம் இருக்காங்க, அதே போல் மலைப்பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்கள் வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கே நேரடியாக போய் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான ட்ரைனிங் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபேமிலிஸ் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற லிஸ்ட்டையும் வந்து கொடுத்துருவாங்க. இதுக்காக தான் டூ வீலர் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க சொல்கிற இடத்துக்குலாம் நம்ம வந்து வண்டி இருந்தால் தான் டக்குன்னு போயிட்டு வர முடியும். ஒரு ஃபேமிலியை வந்து கணக்கெடுக்கிறதுக்கு 100 ரூபாய் கொடுக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு நாளைக்கு 6 ஃபேமிலியை பார்த்து டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 600 ரூபா ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு 100 ரூபா உங்களோட ஊதியம். ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு 700 ரூபா வந்து சேலரி கிடைக்கும். அதே போல் OOSC ஜாபுக்கும் ஒன் டேக்கு வந்து 350 ரூபா ப்ளஸ் 100 ருபீஸ் வந்து கிடைக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 450 ரூபா ஒரு நாளைக்கு OOSC ஜாபுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் OOSC Jaffna என்ன, அதுக்கு சேலரி எவ்வளோன்னு தெரிஞ்சிட்ருப்பீங்க. அதே போல் பழங்குடியினர் மக்கள், அதாவது ST வகுப்பை சேர்ந்தவங்களை கணக்கெடுக்கிற பணி, உங்கள் என்ன டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி தர சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி கொடுக்கணும். விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் லோக்கல் குரூப்பில் இதுக்கான அழைப்பு வந்தது அப்படின்னா விருப்பம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் நேம்ஸ் வந்து கொடுக்கலாம். இப்போதைக்கு இந்த வேலைவாய்ப்பு எங்கெல்லாம் வெளியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து தன்னார்வலர்கள் மெசேஜ் வந்து ஷேர் பண்ணாங்க. சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி மெசேஜ் வந்திருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுன்னு. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.